இல்ல சேதுராமன், இது ரொம்ப பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். ஒரு congress ஒரு லேடி தலைவர் வச்சிருக்காங்க. அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிபி ரோஸ்பெல் ஜான்ங்கிற அவங்க வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இங்க காங்கிரஸ்ல இந்த மாதிரி இருக்குது, இது மேலிடம் ஒண்ணுமே கண்டிக்கிறதே கிடையாது. காங்கிரஸ்ல யாராவது எம்எல்ஏ டிக்கெட் வேணும்னா சரி, கட்சியில ஏதாவது பதவி வேணாம்னு சொல்லி பாலியல் தொல்லைக்கு அடிமை ஆயிடுறாங்க, இல்ல அவங்கள இதை பண்ணப்படுறது, அவங்க மேல ஃபோர்ஸ் பண்ணப்படுறது அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சாங்க. அதை வைத்த பிறகு உடனடியாக நேற்றைக்கு ராவோட ராவா அவங்க கட்சியிலேருந்து நீக்கம் பண்ணிட்டாங்க. இது ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு ஆயிடுமோன்னு. அதாவது இப்போ ஒரு 10 நாளா என்ன பாக்குறோம்னா, கேரளாவோட திரையுலகில் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சுன்னு பல திரை நடிகைகள்லாம் முன் வந்து சொல்றாங்க, எங்களோட 10 வருஷம் முன்னாடி இப்படி ஆச்சு, 15 வருஷம் 20 வருஷம் முன்னாடி இந்த மாதிரி சம்பவம் நேர்ந்தது. அதுல முக்கியமா செஞ்சவங்க பட தயாரிப்பாளர்கள், ஃபிலிம் டைரக்டர், ஸ்கிரிப்ட் ரைட்டர், இந்த மாதிரி அவங்க சில ஆக்டர் பேரும் எடுத்துக்கிறாங்க, அதுக்கு வந்திருக்காங்க. இதுவரையில் கேட்டீங்கன்னா 17-18 கேஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. கேரளா அரசு வந்து ஒரு SIT போட்டிருக்காங்க. இதுக்கு பின்னணி என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு கமிட்டி போட்டாங்க, கேரளா கவர்மெண்ட் ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்னு ஒன்று கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்டில் தான் இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் என்ன பாருங்க, 2017 ஒரு விமன் கலெக்டிவ்னு எல்லா மலையாள திரையை சேர்ந்த எல்லா ஆக்டர்ஸ் எல்லாம், அவங்கெல்லாம் லேடி ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி பண்ணாங்க. அவங்க ஒரு அசோசியேஷன் இருக்குது இவங்களுக்காக, ஆல் மலையாளம் அதாவது ஆர்டிஸ்ட் அசோசியேஷன். அந்த அசோசியேஷன் வந்து இந்த மாதிரி தொல்லைகள் இவர்கள் ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம்க்கு அட்ரஸ் பண்றதுக்காக பண்ண அசோசியேஷன். ஆனா அது என்ன ஆயிடுச்சுன்னா, அதுவே ஒரு பெரிய குரூப் ஆயிடுச்சு. அது மோகன்லால் தான் தலைமை தாங்கியிருந்தாரு. இந்த குற்றச்சாட்டால வந்தப்புறம் அவரும் ரிசைன் பண்ணிட்டாரு. அந்த ஆர்கனைசேஷன் அசோசியேஷன்ல இருக்கிற எல்லாரும் பெரிய புள்ளிகள்லாம் ரிசைன் பண்ணிட்டாங்க. இதற்கிடையே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு கேரளா திரையுலக ஒரு அதிர்ச்சி கொடுக்கிற நேரத்துல இப்ப congress கட்சி கேரளால இந்த மாதிரி நடக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்த பிறகு அந்த இவங்களை பேச விடாம இது பண்றாங்க. அவங்கள கட்சியில உடனடியாக ஆக்கிட்டாங்க. இதை தவிர்த்து கேரளா congress தலைவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த அம்மா பின்னாடி இருப்பது சிபிஎம். ஏன்னா நாங்க வந்து இந்த மலையாளம் ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் பிறகு முகேஷ் என்ற ஒரு சிபிஎம் எம்எல்ஏ, அவர் ஒரு ஆக்டர் வேற, அவர் மேல குற்றச்சாட்டு இருக்கு, அவர் பதவி ராஜினாமா செய்யணும், எம்எல்ஏ பதவி விடணும்னு சொல்லி போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு டைவர்ஷனுக்கா பண்ணிருக்காங்க.
இந்த அம்மா பின்னாடி இருப்பது சிபிஐ, சிபிஎம் ஆளும் கட்சி, கேரளா ஆளும் கட்சி தான் இந்த அம்மா பேச வச்சிருக்காங்க. ஆனா அந்த அம்மா சொல்றாங்க, நீங்க என்ன வேணா என்னை பத்தி சொல்லிக்கோங்க, நான் உண்மையை பேசுறேன். ஆனா இதுல ஆச்சரியம் என்னன்னா, எதை கடத்தாலும் இந்த மாதிரி பாலியல் தொல்லை அது இதுன்னா priyanka gandhi, rahul gandhi எல்லாம் அது பிஜேபி ஆட்சியில் இருக்கிற மாநிலத்தை நடந்ததுன்னா உடனே அங்க போறது, அதை பெருசு பண்றது. இதுல ஒண்ணுமே சைலண்டா இருந்துட்டு அவங்களை எக்ஸ்பெல் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ப rahul gandhi priyanka gandhi என்ன பயப்படுறாங்க? கேரள காங்கிரஸ்ல நடப்பது என்ன? இந்த அம்மா எதுக்கு இப்ப எடுத்து பேசுறாங்க? இந்த சிமி ஏன் பேசுறாங்க? சிமி ஏன் ரோஸ்பெல் ஜான் ஏன் இப்ப பேசுறாங்க? அண்ட் இவங்க குவைட் சீனியர் லீடர், அவங்க இவங்களை சப்போர்ட் பண்ற லீடர் மேலே ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. இவங்களை சப்போர்ட் பண்ற ஒரு congress தலைவர், ஆமா அவங்களும் ஒரு லேடி congress தலைவர், இல்ல இவங்க சொல்றதுல ஒரு இது இருக்குது அப்படின்னு சொன்னவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அப்ப ஏதோ இதுல பாத்தீங்கன்னா congress கட்சி கேரளத்துல ஒரு பெரிய ஒரு பூகம்பம் வந்து கொண்டு இருக்கிறது. இதுல என்னன்னா 2026 தமிழ்நாடு போல கேரளத்திலேயே மாநில சட்டசபை எலெக்ஷன் இருக்குது. ஏற்கனவே கேரளா காங்கிரஸ்ல ஃபேக்ஷன் இருக்கும். முன்ன Karunakaran group, AK Antony group, இப்பவும் பார்த்தீங்கன்னா பல குரூப் இருக்குது. காங்கிரஸ்ல எதிர்கட்சி தலைவராக செயல்படும் சதீஷ் இவன் அம்மாக்கு எதிர்த்து ரொம்ப இது பண்ணியிருக்காங்க. அப்ப எதுக்கு இவங்க மேல நடவடிக்கை? என்ன பயப்படுறாங்க? இந்த நடவடிக்கைக்கு rahul gandhi priyanka gandhi உடன்பாடு இருக்கா? அவங்க இதை ஒத்துக்கிறாங்களா? கட்சியில யாராவது இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சானா அது மேல என்கொயரி போடணும்னு சுப்ரீம் கோர்ட்டை சொல்லி இருக்குது. அதாவது இந்த மாதிரி பாலியல் தொல்லை இருந்ததுன்னு யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தானா அது கட்சியா இருக்கட்டும், ஆர்கனைசேஷனா இருக்கட்டும், கம்பெனியா இருக்கட்டும், ஒரு பள்ளிக்கூடமா இருக்கட்டும், கல்லூரியா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சார்ஜ் வந்ததுன்னா உடனே நீங்க அதுதான் விசாகா கமிட்டி கைட்லைன்ஸே கொடுத்தாங்க சுப்ரீம் கோர்ட். செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் மேட்டர்ல நீங்க அதை டிஸ்மிஸ் பண்ண முடியாது. இங்க என்னடான்னா கம்ப்ளீட்டா அவங்கள வெள்ள தள்ளிட்டாங்க கட்சியை விட்டு. அப்ப அதனால ஒரு பெரிய சந்தேகம் கிளம்பி இருக்கு. இப்ப எதுக்கு கேரள திரையுலகில் நடக்கும் இது ஒரு ஒரு பூகம்பம் விட இது பெருசா இருக்குது. இப்ப கட்சிக்குள்ள ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப இதா இருக்கு. இதை பாருங்க, இப்போ ஆல்ரெடி ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் வந்த பிறகு தமிழ்நாட்டிலையும் சரி, நம்ம கர்நாடகாவிலையும் சரி, தெலங்கானால, ஆந்திரால பல நம்ம லேடி ஆக்டர்ஸ் எல்லாம் முன்னாடி வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஜென்ஸ் என்னவோ பார்த்தாங்கன்னா பயந்து ஓடுறாங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறாரு. ஜீவா என்னடான்னா ஓ அப்படியா அது நடந்ததா தெரியாது. அப்புறம் பத்திரிகை மேலே ரொம்ப கோபப்பட்டார், ஆவேசமடைந்தார்.
அதாவது என்ன ட்ரெண்ட் பாக்குறோம்னா, கேரளால மோகன்லாலா இருக்கட்டும், சுரேஷ் கோபியா இருக்கட்டும், அவர் பிஜேபி அமைச்சர் வேற மோடி கவர்மெண்ட்ல, இல்ல மாமுட்டியா இருக்கட்டும், இவர்கள்லாம் பயப்படுறது என்னன்னா எல்லாரையும் இது மேல குற்றச்சாட்டு வந்துருமோ, அந்த பயத்துல அவங்க பேசாம டபாச்சிட்டு இருக்காங்க. இதே ட்ரெண்ட் நம்ம தமிழ்நாட்டிலையும் பாக்குறோம். ஆனா நான் நம்புவது என்னன்னா சேதுராமன், தமிழ்நாடு திரை உலகம் கேரள திரை உலகம் மாதிரி கிடையாது. ஏன்னா இதுல ரெண்டு டிஸ்டிங்விஷ் பண்ணணும். ஆக்டர்ஸுக்குள்ள நடுவில் அஃபயர் இருக்கிறதோ இல்ல டிவோர்ஸ் ஆகுதோ இன்னொரு பார்ட்னர் தேடுவதோ இது சாதாரண, இது ஜென்ரல் சொசைட்டியில் இருக்கிற மாதிரி ஃபிலிம் வேர்ல்டுலயும் இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி தொல்லை செய்து பாலியல் தொல்லை கொடுத்தாதான் உங்களுக்கு ரோல் கிடைக்கும், கொடுக்கலன்னா உங்களுக்கு யாருமே உங்களை சேர்த்துக்க மாட்டாங்க, உங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு இது இருக்கு பாருங்க மலையாள உலகம்ல. அப்கோர்ஸ் தமிழ்நாட்டிலேயே ஒரு சம்பவம் இருக்குது. அந்த சின்மயி பாடகி வந்து நம்ம இசை வைரமுத்துக்கு எதிர்த்து சொன்ன பிறகு அவங்களுக்கு டப்பிங் ஒன்றும் ரோலே கிடைக்கல, அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டாங்க.
வைரமுத்து.
இப்ப தமிழ்நாட்டுல என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னா, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருந்ததுன்னா இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம மாநில அரசு தயங்குமா தயங்காதா? காரணம், ஆளும் கட்சியினர் பல பேர் திரை உலகிலோட ஈடுபட்டிருக்காங்க. அது வந்து ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷனா இருக்கட்டும், ப்ரொடக்ஷனா இருக்கட்டும். ஆனா இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வரும்பொழுது சுப்ரீம் கோர்ட் கிளியரா சொல்லியிருக்கு, இதை நீங்க சப்ரஸ் பண்ணக்கூடாது. அதுல இதுல இப்ப congress கட்சிக்குள்ள இந்த மாதிரி இருக்குன்னா, இது பாருங்க, இது புது குற்றச்சாட்டு இல்லை. காங்கிரஸ்ல ஏதாவது முன்னெல்லாம் சொல்லுவாங்க பதவி கிடைச்சுன்னா இந்த மகிழா congress இருக்கு பாருங்க, மகளிர் congress, அந்த காங்கிரஸ்ல இருந்தா இந்த மாதிரி அங்க இருக்கிறவங்களுக்கு பதவியில இருக்கிறவங்க எல்லாம் யாரையாவது ப்ளீஸ் பண்ணலைன்னா கிடைக்காது. எது நம்ம தமிழ்நாட்டுல ஆகும்னா பட உலகில், நம்ம திரைப்பட உலகில் சொல்லுவாங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம். அரசியல்ல இந்த மாதிரி முன்னெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் ரொம்ப இருந்தது. அப்படியெல்லாம் ஆகி லோக்சபா டிக்கெட் வாங்கியிருக்காங்க, ராஜ்யசபா டிக்கெட் வாங்கின வரலாறு இருக்கு சில தலைவர்களை பத்தி. இப்ப அதுக்குள்ள நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. பட் இதை வந்து இந்த காலகட்டத்துல priyanka gandhi மாதிரி ஒரு லீடர் ஏன் சைலண்டா இருக்காங்க? கேரளத்துல நடக்கிற மேட்டர்ல கூட வயநாடுல இருந்து இப்ப கேண்டிடேட் வேற அவங்களை அனௌன்ஸ் பண்ணியாச்சு. எப்ப பார்லிமெண்ட் இடைத்தேர்தல் நடக்குமோ priyanka gandhi கேண்டிடேட்டா இருப்பாங்க. அவன் ஏன் மௌனம் சாதிக்கிறாங்க இதுல? இல்ல அது இது நியாயம்தான். அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்ததுன்னா அந்த குற்றச்சாட்டை போலீஸ் மூலமாக இன்வெஸ்டிகேட் பண்ணி அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கணும். சட்டப்பூர்வமா என்ன செய்யணுமோ செய்யணும். ஆனால் இந்த மாதிரி வரும்பொழுதே பேசாம இருந்தா எப்படி? அப்புறம் இந்த சிமி ரோஸ்பெல் பார்ட்டியில இருந்து ஏன் எக்ஸ்பெல் பண்ணாங்க?
திருப்பி திருப்பி இந்த கேள்வி வருது சேதுராமன். இதெல்லாம் rahul gandhi இதுக்கு ஒத்துண்டாரா? priyanka gandhi ஓகேவா இந்த மேட்டர்ல? அப்படி ஓகேன்னா அப்போ உங்களோட பாலியல் தொல்லை பிஜேபி அரசு பிஜேபி ஆளும் மாநிலத்துல இருந்தாதான் இந்த மேட்டரா எடுத்துப்பீங்க, இல்லைன்னா நீங்க அதை மேட்டரா எடுத்துக்க மாட்டீங்க, உங்க இதுல பேசாம இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு இது வந்துட்டு இருக்கு பாருங்க இதுல.